ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள்கிட்ட ஒன்று காட்டணும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். என் மகனால இந்த வீடியோ போடணும்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், இது வந்து டிராகன் ஃப்ரூட் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து விதையை தான் போட்டேன். அந்த விதையில வந்து நிறைய விதை துளுத்துது. அதில் ஒன்று மட்டும் தான் நல்லா தேறின விதையாக இருக்குது, மற்றதெல்லாம் வீணாயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் வந்து விதை மூலயமா வளர்த்த செடி. இது நான் காட்டுறேன் பாருங்களேன். இது விதை மூலயமா போட்டது, கட்டிங் மூலயமா வளர்த்தது நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கட்டிங் மூலயமா வளர்த்தேன், அதுவும் துளிர் எடுத்துக்கிச்சு. ஆனால் காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் எதுவுமே உடலை. நிறைய ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது, ஆனால் காய் எதுவும் உடலை. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே கீழே வரைக்கும் ட்ராகன் ஃப்ரூட் தான். நான் நிறைய கட்டிங் மூலிமா ஒரு செடி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ட்ராகன் ஃப்ரூட்டு அதை காட்டுறேன் பாருங்களேன். இதுவும் கட்டிங் மூலிமா தான் வளர்த்தேன். ஆனால் பாருங்கள் எவ்வளோ பெருசாக நீட்டாக செவுத்துல லைட்டாக சாய்ச்சி விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த வேர் வந்து அந்த செவுத்துல ஒட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒட்டிக்கின்னு கீழே விழாது போல. ஏன்னா வேர் வந்து பாருங்க அதிலே போய் ஜாயிண்ட் ஆகி அதிலே இருக்குது பாருங்க, நீட்டாக வளர்ந்துருக்கு. ஆனால் அது நிறைய பேர் அதை கட் பண்ணி விட்றாங்க. எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ் கட் பண்ணணுமா என்னன்ட்டு. அதனால் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். சரி, இது வாடகை வீடு, இது எடுக்க வீட்டில் நம்ம சொந்த வீடு கட்டுற கட்டின்னு இருக்கேன். அந்த வீட்டில் எடுத்து போய் வைக்கும்போது நான் கட் பண்ணி வளர்க்கலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன் எவ்வளோ அழகாக வந்து அந்த வேர் வந்து அதில் ஒட்டி போயிருக்குன்னு.